Hi குட்டீஸ், நான் உங்கள் ஐசாம்மா. இன்னைக்கு உங்களுக்காக ஒரு குட்டி கதையோடு வந்திருக்கேன். கதை கேட்கலாமா? மதுராபுரி அப்படிங்கிற ஊரில் மாணிக்கம்ங்கிற ஏழை மீனவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு 4 பசங்க இருந்தாங்க. ஒரு நாள் அந்த வயசான மீனவர் அந்த 4 பேரையும் கூப்பிட்டு, நீங்கள் 4 பேரும் இந்த ஊரை விட்டு வேறு எங்கேயாவது போய் ஏதாவது ஒரு வித்தையோ கலையோ திறமையோ கற்றுக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட சொல்கிறாரு. அவங்க அப்பா சொன்னதை கேட்டு அந்த 4 பேரும் மதுராபுரியை விட்டு வேறு வேறு திக்கில் கிளம்பி போகிறாங்க. 4 வருஷம் கழித்து நம்ம எல்லாரும் மறுபடியும் அப்பாவை பார்க்க வரணும்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு உடன்படிக்கையும் போட்டுக்கிறாங்க. முதல் பையன் மதுராபுரிக்கு வடக்க இருக்கிற நாடு பக்கம் போகும்போது வழியில் ஒரு வயசானவரை பார்க்குறாரு. அந்த வயசானவரும் இந்த பையனை நிறுத்தி, யாருப்பா நீ, எங்கே போகிற அப்படின்னு விசாரிக்க, இந்த பையனும் எங்கள் அப்பா எங்களெல்லாம் ஏதாவது ஒரு வித்தையை கற்றுக்கிறதுக்காக வெளியூருக்கு போக சொன்னார், நான் இந்த திசையில் போய்கிட்டு இருக்கேன், ஏதாவது ஒரு வித்தையை கற்றுக்கணும்னு அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மொதல் பையனை நிறுத்தினவர் ஒரு பெரிய திருடன். அவர் என்ன பண்ணுறாரு, நான் உனக்கு திருடுற வித்தையை சொல்லித்தரேன், நீ எந்த பொருளை எப்படி எடுத்தாலும் அதை யாராலையும் கண்டே பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு நாசூக்கா மாட்டிக்காமல் எப்படி களவாடுறதுன்னு நான் சொல்லித்தரேன், நீ என் கூட இருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. அந்த பெரிய பையனும், நம்மளுக்கோ கையில் பணம் இல்லை, யார்கிட்டையும் கொடுத்து எந்த வித்தையும் கற்றுக்க முடியாது, இதையாவது கற்றுக்குவோமே அப்படிங்கிற முடிவில் சரின்னு சொல்லி அந்த திருடங்கிட்டேயே சிஷ்யனாக சேர்ந்துக்கிறாரு. அடுத்த 4 வருஷத்தில் எந்த ஒரு பொருளையும் எந்த சந்தேகமும் வராமல் ஒரு இடத்துலேருந்து எப்படி எடுத்துகிட்டு வர்றதுங்கிற எல்லா வித்தைகளையும் அந்த மொதல் பையன் கற்றுக்கிறாரு. 4 வருஷங்களோட முடிவில் அவங்களோட அப்பாவை பார்க்கறதுக்காக அவர் மதுராபுரிக்கு திரும்பி வராரு. இப்போ ரெண்டாவது மகன் தெற்கு திசையை நோக்கி போகிறாரு. அவர் வழியில் ஒரு வானவியல் சாஸ்திர நிபுணரை பார்க்குறாரு. அந்த வானவியலாளர் கோள்கள் நட்சத்திரங்களோட இருப்பிடத்தெல்லாம் வச்சு எந்த ஒரு பொருளும் எங்கே எப்படி இருக்குங்கிறத பார்க்காமையே கணிக்கக்கூடியவர். அந்த வல்லவர்கிட்ட இந்த ரெண்டாவது மகன் சீடனாக சேர்ந்து 4 வருஷங்கள் அவர்கிட்ட இருந்து அந்த வித்தைகளை முழுக்க கற்றுக்கிட்டு தன்னோட அப்பாவை பார்க்கறதுக்காக மதுராபுரிக்கு திரும்பி வராரு.
மூணாவது மகன் கிழக்கு நோக்கி போகிறாரு. அவர் ஒரு அடர்ந்த காட்டை தாண்டி போகிற போது அங்கே ஒரு வேடனை சந்திக்கிறாரு. அந்த வேடன் எவ்வளவு தூரத்தில் எவ்வளவு வேகத்தில் விலங்குகள் போனாலும் தன்னோட வில்லுனால அந்த விலங்குகளை அடித்து வீழ்த்துறதுல ரொம்ப திறமசாலி. இதை பார்த்த மூணாவது மகன் அவர் கூட சேர்ந்து வேட்டையாடுறதையும் அதில் இருக்க நுணுக்கங்களையும் எப்படி வில்லு அம்பு எல்லாத்தையும் பயன்படுத்துறதுங்கிறதையும் நல்லா கற்றுக்கிறாரு. நல்ல தலை சிறந்த வில்லாளராக உருமாறி 4 வருஷங்களோட முடிவில் மதுராபுரிக்கு தன்னோட அப்பாவை பார்க்கறதுக்காக மூணாவது மகனும் போகிறாரு. மேற்கு நோக்கி போன நாலாவது மகன் ஒரு தையல் கலைஞர்கிட்ட வேலைக்கு சேர்ந்து 4 வருஷங்களும் அவர்கிட்ட இருந்த எல்லா தையல் நுணுக்கங்களையும் கற்றுக்கிறாரு. ரொம்ப ரொம்ப அழகான திறமையான தையல்கள் பண்ணுறதுலேயும் பின்னல்கள் போடுறதுலேயும் வல்லவர்னு பேர் வாங்கிடுறாரு. 4 வருடங்கள் கடந்த நிலையில் அவங்க அப்பாவை பார்க்கறதுக்காக மதுராபுரியை நோக்கி அவரும் போகிறாரு. 4 வருஷங்கள் கழித்து தன்னோட 4 மகன்களும் பார்த்து மாணிக்கம் ரொம்ப மகிழ்ச்சி ஆறாரு. அவங்க வீட்டு வாசலில் ஒரு மரத்தடியில் உட்காந்துக்கிட்டு இருந்தவர் அவங்க 4 பேரையும் பார்த்து, வாங்கப்பா, நீங்கள்லாம் என்னென்ன வித்தைகளை கற்றுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. முதல் பையன், நான் எந்த பொருளையும் யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு வர்றதுல வல்லவன் அப்படின்னு சொல்ல, ரெண்டாவது பையனும் நான் வானத்தில் இருக்க கோள்கள் நட்சத்திரங்களை வச்சுக்கிட்டு எந்த பொருளும் எங்கே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சு சொல்கிறதுல திறமசாலி அப்படிங்கிறாரு. மூணாவது பையன் நான் ஒரு சிறந்த வில்லாளன் அப்படின்னு சொல்ல, நாலாவது பையன் நான் தையல் கலையில் பெரிய நிபுணன் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் கேட்டுக்கிட்ட மாணிக்கம் அவரோட ரெண்டாவது மகனை கூப்பிட்டு, இதோ இந்த மரத்தோட உச்சி கிளையில ஒரு பறவை கூடு இருக்குது தெரியுதா அப்படிங்கிறார். அந்த ரெண்டாவது பையனும் ஆமாம் அப்படின்னு சொல்ல, அதில் ஒரு தாய் பறவையும் அதுக்கு கீழே சில முட்டைகளும் இருக்குது, அதில் மொத்தம் எத்தனை முட்டைகள் இருக்குன்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. ரெண்டாவது மகன் தன்னோட கோள்கள் நட்சத்திரங்கள் எல்லாம் மனசில் நிறுத்தி பார்த்துட்டு அதில் மொத்தம் 4 முட்டைகள் இருக்குது அப்படின்னு விடை கொடுக்குறாரு. இப்போ அவங்க அப்பா முதல் மகனை பார்த்து, சரி, நீ இந்த மரத்து மேலே ஏறி அந்த பறவைக்கே தெரியாமல் அந்த 4 முட்டைகளையும் கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. முதல் மகனும் அந்த தாய் பறவைக்கே தெரியாமல் அதுக்கு அடியில் இருந்த 4 முட்டைகளையும் பத்திரமா கொண்டு வந்து அவங்க அப்பா கிட்ட காட்டிடுறாரு. இப்போ மாணிக்கம் அவரோட மூணாவது மகனை பார்த்து, நீ தான் சிறந்த வில்லாளங்கிறியே, இந்த 4 முட்டைகளையும் அந்த உள்ளே இருக்கிற பறவை குஞ்சுகளுக்கு எந்த சேதாரமும் வராமல் ஒரே அம்புனால உன்னால் தொலைச்சு காட்ட முடியுமா அப்படின்னு கேட்குறாரு.
அவர் சொன்னபடியே மூணாவது மகனும் தன்னோட வில்லில் அம்பை பூட்டி 4 முட்டைகள்லையும் உள்ளே இருக்கிற குட்டி பறவைகளுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் அந்த முட்டைகளை சரிபாதியாக பிரிச்சுடுறாரு. இப்போது அவங்க அப்பா நாலாவது மகனை கூப்பிட்டு, உன்னோட தையல் திறமையால் இந்த முட்டைகளை மறுபடியும் ஒன்று சேர்க்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அதுபடியே நாலாவது மகனும் அந்த 4 முட்டைகளையும் தன்னோட திறமையெல்லாம் காட்டி அழகாக தைச்சு வச்சுடுறாரு. மறுபடியும் மூத்த மகன்கிட்ட அந்த முட்டைகளை கொடுத்து அந்த பறவைக்கடியிலேயே வைக்க சொல்லிடுறாரு மாணிக்கம். மூத்த மகனும் வச்சுட்டு வந்த உடனே மாணிக்கம் அவங்க 4 பேரையும் பார்த்து, உங்களோட ஒவ்வொரு திறமையும் ஒவ்வொரு விதத்தில் சிறந்ததாக இருக்குது. நீங்கள் இதெல்லாம் நல்லதுக்கு பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் நிறைய செல்வ வளத்தோடு நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறார். அவங்க பேசிக்கிட்டு இருக்கிற போது அந்த ஊரில் தண்டோரா போடுறவர் தண்டோரா போட்டுக்கிட்டே ஏதோ அறிவிப்பு கொடுத்துக்கிட்டு வராரு. அதை என்ன அப்படின்னு உன்னிச்சு கேட்டால், அந்த ஊர் அரசரோட மகளை ஒரு ராட்சசன் தூக்கிட்டு போயிட்டானோ, அவனை யாராவது கண்டுபிடிச்சு கொண்டு வந்தா அவங்களுக்கு தக்க சன்மானம் கிடைக்கும்னு சொல்லி முரசு கொட்டி அறிவிச்சுக்கிட்டே போகிறாங்க. இதை கேட்ட மாணிக்கத்தோட 4 பசங்களும், நாங்கள் போய் இளவரசியை பத்திரமா மீட்டுட்டு வரோம் அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து புறப்படுறாங்க. ரெண்டாவது மகன் தன்னோட நட்சத்திரங்கள் கோள்கள் எல்லாம் பார்த்துட்டு அந்த இளவரசி கடலுக்கு நடுவில் ஒரு மொட்டை பாறையில் அந்த பெரிய ராட்சசனால் சிறையெடுக்கப்பட்டிருக்கான்னு சொல்லி விவரம் சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே நாலாவது மகன் மரக்கட்டைகளெல்லாம் இணைச்சு அவரோட தையல் திறமைனால ரொம்ப அழகான வேகமாக போகக்கூடிய ஒரு கப்பலை உருவாக்குறாரு. அதில் 4 பேர் ஏறி அந்த கடலில் போய் அந்த பாறையை கண்டுபிடிச்சா அங்கே இளவரசி உட்காந்துருக்காங்க. அவங்க மடியில் அந்த பெரிய ராட்சசன் தலையை வச்சு தூங்கிக்கிட்டு இருக்கான். கப்பலை அந்த மொட்டைப்பாறை பக்கத்தில் நிறுத்திட்டு முதல் மகன் ரொம்ப மெதுவாக எந்த சத்தமும் எழுப்பாமல் அந்த பாறை மேலே ஏறி இளவரசியை மெதுவாக படகுக்கு தூக்கிட்டு வந்துடுறாரு. ராட்சசனோட தூக்கமே கலையாமல் அவர் இந்த காரியத்தை செஞ்சுடுறாரு. 4 சகோதரர்களும் இளவரசியோட படகுல வேகமாக போய்கிட்டு இருக்கிற போது திடீர்னு அந்த ராட்சசன் முழிச்சுடுறான். உடனே இவங்க 4 பேரோடையும் சண்டை போட்டு இளவரசியை தூக்கிட்டு போகிறதுக்காக அவன் வேகமாக வரான். இதை பார்த்த மூணாவது மகன் தங்கிட்ட இருந்த வில்லு அம்பெல்லாம் வச்சு அந்த ராட்சசனோட கடுமையாக சண்டை போடுறான்.
அந்த மூணாவது பையனோட தாக்குதலை சமாளிக்க முடியாத ராட்சசன் அந்த இளவரசியையும் 4 சகோதரர்களையும் விட்டுட்டு தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடி போயிடுறான். ஒரு வழியாக 4 சகோதரர்களும் இளவரசியை கூப்பிட்டுக்கிட்டு அரசர் முன்னாடி போய் நிற்கிறாங்க. அரசருக்கு தன்னோட மகள் கிடைச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ இவங்க 4 பேரையும் பார்த்து, என்னோட மகளை நீங்கள் நல்லபடியாக காப்பாற்றி கொண்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன சன்மானம் வேணும் அப்படின்னு அவர் கேட்குறார். இப்போ 4 சகோதரர்களும் எங்களுக்கு இளவரசியை கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லி ராஜா கிட்ட கேட்குறாங்க. 4 பேரும் ஒருமித்த குரலில் எங்களுக்கு இளவரசியை கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னா ராஜாவே குழம்பி போயிடுறாரு. ஒருத்தர்னா அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம், 4 பேர் இருக்கீங்களே, யாருக்குன்னு நான் திருமணம் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு அவர் கேட்க, 4 சகோதரர்களும் என்னால் தான் இளவரசி காப்பாற்றப்பட்டா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களோட பங்கை சொல்கிறாங்க. ரெண்டாவது பையன், இளவரசி எங்கே இருக்கானே கண்டுபிடிச்சது நான் தான், நான் மட்டும் கண்டுபிடிக்கலைன்னா இவங்களால் இளவரசியை கண்டுபிடிச்சிருக்க முடியுமா, இல்லை மீட்டு தான் கொண்டு வந்திருக்க முடியுமா? அதனால் எனக்கு தான் இளவரசியை கல்யாணம் பண்ணிக்க தகுதி இருக்குது அப்படிங்கிறாரு. இப்போ நாலாவது மகனும், நான் மட்டும் கப்பல் செஞ்சு கொடுக்கலன்னா கடலில் தான் இளவரசி இருக்காங்கன்னா கூட நம்மளால் போயிருக்க முடியாது, அதனால் எனக்கு தான் இளவரசி சொந்தம் அப்படிங்கிறாரு. முதல் பையனும், நான் மட்டும் அந்த ராட்சசன்கிட்டேருந்து இளவரசியை கொண்டு வரலன்னா அப்புறம் இளவரசியை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க முடியுமா, அதனால் அந்த இளவரசி எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறாரு. இதை கேட்ட மூணாவது பையன், ஓஹோ, அந்த ராட்சசன் துரத்துன போது நீங்கள்லாம் என்ன சண்டை போட்டீங்களா? அந்த ராட்சசனுக்கு எதிராக சண்டை போட்டு இளவரசியையும் உங்களையும் காப்பாற்றினதே நான் தான், அதனால் இளவரசி எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் கேட்ட அரசர், இளவரசி உங்கள் யாருக்குமே சொந்தமில்லை, நீங்கள் எல்லாருமே சேர்ந்து பங்களித்து தான் இளவரசியை காப்பாற்றிருக்கீங்க, அதுக்காக உங்களுக்கு தகுந்த சன்மானமாக ஆளுக்கு ஒரு பகுதி ராஜ்யத்தையே தரேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த 4 பேரும் அரசர் எடுத்த முடிவு சரிதான்னு முடிவு பண்ணி அரசரை வணங்கிட்டு அவங்க அப்பா மாணிக்கத்தோட அவங்கவுங்களுக்குன்னு கொடுத்த பகுதியை ரொம்ப சிறப்பாக நல்லபடியாக பாதுகாத்து வந்தாங்க. இன்னைக்கு கதை இதோட ஆச்சு.